வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு செஞ்சு செம்மையா இன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்ல இருக்கிற ஆதரவற்றவங்க, வயசானவங்க, முதியோர்கள், வீடு இல்லாம இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு கொடுக்க போறாங்க. இந்த மாபெரும் உதவி யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா துபாயில இருந்து அரவிந்த் மற்றும் பாரதி தான் இந்த மாபெரும் உதவி செய்யறாங்க. இப்ப இந்த உதவி செய்யற அந்த அண்ணனுக்கு VILLAGE FOOD SAFARI சார்பாக மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னென்ன எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு, அது மட்டும் இல்ல செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்வீட் ஒண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெங்காய பச்சடி, எல்லாம் முக்கியமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாஸ்க் கொடுக்க போறோம் கொரோனாவுக்காக. இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு ஆதரவற்றவங்க, வயசானவங்க, முதியோர் எல்லாருக்குமே இன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுக்க போறாங்க. நீங்க போயிட்டு இப்ப சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோம், சிக்கன் வாங்கி வச்சிருக்கோம். சிக்கனை நல்லா போட்டு அலசி எடுத்துட்டு வந்துடலாம். வாங்க போயிட்டு போர் செட்ல
வாங்க போலாம்.
நண்பர்களே, மோட்டர் செட்ல வந்து பாத்திரத்தை கழுவிட்டு சிக்கன்லாம் அலசிட்டு போலான்னு வந்தா கரண்ட் போயிடுச்சுங்க. போயிட்டு இதுக்கப்புறம் 2 கிலோமீட்டருக்கு அந்தாண்டா இருக்கிற போயிட்டு பம்புல போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து திரும்ப கழுவிட்டு திரும்ப சமைக்கணும். வாங்க போவோம் ரோட்டுக்கு. நண்பர்களே, நம்ம பாத்தீங்கன்னா செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல நம்ம வந்து மசாலா வந்து வறுத்து அரைச்சி எடுத்துக்க போறோம். வறுத்து எடுக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, சீரகம், மல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய், பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ, ஏலக்காய், மராட்டி முக்கு, கடற்பாசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு. இது தட்டி சூடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும்.
நண்பர்களே, நம்ம மசாலாவுக்கு வறுத்து வச்சிருக்க அந்த இதையும் இதையும் நம்ம வந்து அரைக்கலாம்னு பார்த்தா அம்மி வந்து அங்கே கிடக்குது. அது வந்து சேரா இருக்குது ரொம்ப, அது இல்லாமல் எடுத்துட்டு வர முடியாது. அதனால சொல்லிட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு விறுவிறுன்னு அரைச்சிட்டு அதுக்குள்ளே வந்துடுறேன் சார்னு. இப்போ போயிட்டு சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நண்பர்களே. முதல்ல நம்ம வந்து விறகு அடுப்புல வச்சிருந்தா அது வந்து சுத்தமாக எரியல, ஆஃப் ஆயிடுச்சு. அதனால சொல்லிட்டு நம்ம கேஸ் அடுப்பு வச்சிருக்கோம். இப்போ எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு, சீரகம், பட்டை மிளகா, இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கிறோம் முதல்ல. அடுத்து சின்ன வெங்காயத்தை கொட்டிக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் இந்த செட்டிநாட்டு சிக்கன் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறோம். பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நறுக்குன தக்காளியை சேர்த்துக்கிறேன். கறியில் நல்லா தயிரை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நண்பர்களே, சின்ன வெங்காயமும் தக்காளியும் நல்லா எப்படி நல்லா வதங்கி நல்லா கூழ் மாரி ஆயிடுச்சு பாருங்க. அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். நண்பர்களே, அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற செட்டிநாட்டு ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்துடலாம். வா, இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்தோம்னா வாசம் அப்படியே கும்மு கும்மு கும்முன்னு வருதுங்க.
வாசனையே சூப்பராக இருக்குதுங்க.
வதக்கி அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம மஞ்சத்தூளும் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்குவோம். நண்பர்களே, அடுத்து நம்ம தயிர்ல ஊற வச்ச சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். நண்பர்களே, சிக்கனை நல்லா மசாலாவோட போட்டு வதக்கியாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். திட்டமா கடல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஓ நண்பர்களே, வாசனையே வேற லெவலில் இருக்கு.
வாசனை வேற லெவல்ல இருக்கு. செட்டிநாடு சிக்கன் குழம்புனா சிக்கன் குழம்பு தாங்க. அந்த அளவுக்கு வாசனை அருமையா இருக்கு. செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்சல் போட்டு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதாங்க. பாருங்க வாசனை, ஐயோ ஐயோ, நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குது.
வாசனையே வேற லெவலில் இருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுது.
எல்லாரும் சேர்ந்து உணவு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்ன ரெடி பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டை, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் ஒரு ஸ்வீட் இருக்குது, அதுக்கடுத்து சாப்பாடு, அதுக்கப்புறம் குழம்பு வந்து பின்னாடி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது உடனே எடுத்து ஊற்றினோம்னா பாக்ஸ் இந்த டப்பா வந்து உருகிடும். அது வந்து
திறக்கும் போது ஊத்தாம இருக்கணும்.
அதை எடு.
இது ஊத்துறா குழம்பு கையில்.
சாப்பாடு வந்து சமைச்சு முடிச்சாச்சு. பாத்தீங்கன்னா சாப்பாடு அதே மாதிரி பாத்தீங்கன்னா செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு செம்மையா வச்சாச்சு. அப்புறம் வெங்காய பச்சடி இருக்கு, வாழைப்பழம், அதுக்கு ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் வந்து முட்டை வந்து பேக் பண்ணியாச்சு. இது சாப்பாட்டுலேயே வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு கவர்ல போட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு எல்லாரும் கொடுக்க போறாங்க. இப்ப நண்பர்களே இப்ப பாத்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. பார்சல் போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டிய வேலை. இப்ப வந்து டபராவே ஃபுல் ஆயிடுச்சு. இப்ப இன்னும் பார்சல் இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதா எல்லாருக்குமே. இல்ல இப்ப நம்ம வந்து பார்சல் வந்து 60 பார்சலுக்கு மேல இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பாடு நிறையவே இருக்குது, குழம்பு இருக்குது. இதை எடுத்துட்டு போயிட்டு இங்க எங்க ஊர் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்லாம அவங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துடலாம். ஒரு 30 பேர் தாராளமா சாப்பிடலாம் அந்த சாப்பாட்டை. இப்ப எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். நாம பார்சல் கொடுக்க போறோம். எங்க வீட்டுல உள்ளவங்க சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்க போறாங்க. நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு, இதை எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதா. நம்ம
5 மணி போச்சு.
துக்கு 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 துக்கை துக்கு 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 துக்கை துக்கு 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 துக்கை துக்கை. ஐயா அதை எடுத்து வைங்க.
துண்டு துண்டு வைங்க, தூக்குங்க, இதை தூக்குங்கப்பா.
தூக்கு தூக்கு தூக்குற தூக்குறப்பா இருக்கும்பா.
அதை
சுப்பு
டார்லிங் வேற லெவல் டார்லிங்.
சுப்பு தான் பைல்வான்.
எதுக்கு எனக்கு சரியா வைக்கல.
பாகுபலி 2டா.
போடுறான்.
அண்ணா அப்பு அப்பு பேசுறாரு. சாப்பாடு தண்ணி இருக்குது. மாஸ்க் மாஸ்க் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
டேய் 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 ஏய் மாஸ்க் விழுந்துச்சு பாரா, எடுத்து விட்றா.
ஓரமா வாங்க, ஓரமா. மாஸ்க் போட்டு விட்டுமா? போட்டுக்கிறீங்களா?
ஏய் கதிர் கதிர் இருந்தா நூறு.
போட்டு போய் சாப்பிடுங்க.
ஏய் என்ன விட்டு போறீங்களா?
என்ன இப்போ சாப்பாடு இருக்குது, தண்ணி சாப்பாடு.
தண்ணி இருக்குது.
இந்தாங்க கையில் வச்சுங்க. இந்தாங்கண்ணா
மாஸ்க் கொடுத்துருங்கடா விட்டா. மாஸ்க் மாஸ்க்
மாஸ்க் போட்டுங்கண்ணா.
போட்டுக்கிறீங்களா?
மாஸ்க்லாம் போட்டுங்க.
இந்தாங்க தண்ணி, இந்தாங்க சாப்பாடு.
போட்டுக்கிறீங்களா? ஆ
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
நான் சாப்பாடு இந்தாங்க.
அவர் பாட்டிமா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க. பொறுமையா வாங்க தா.
ஏய் பாட்டை பொறுமையா. ஏ ஆத்தா பொறுமையா ஆத்தா.
இந்தா சாப்பிடுங்க. தண்ணி பாட்டில் கொடுங்க
பொறுமையா வாங்க.
மாஸ்க் விட்றா ஆத்தாடா.
தாத்தா.
மாஸ்க் விட்றா, மாஸ்க் விட்றா.
மாஸ்க் கொடுத்துருக்கு, மாஸ்க் கொடுங்க அம்மா.
வாங்க பாட்டி, தண்ணி தண்ணி குடிங்க.
மாஸ்க் போட்டால் தான் எங்கே வேணா போகணும் சரியா?
இந்தாங்க தா சாப்பாடு, சாப்பாடு இந்தாங்க தா.
ஆ மாஸ்க் போடுங்க டக்குன்னு.
அதனால இது போட்டுமாங்க மாஸ்க்கு.
இப்போ வேற புதுசாக வர வைரஸ் வருதான். இந்தாங்க சாப்பிடுங்கண்ணா. தண்ணி இருக்கு, சாப்பிட குடிச்சிங்க. இருக்கு சாப்பாடு இருக்குது.
வேண்டாம் வேண்டாம்.
மாஸ்க் வச்சுங்க.
நண்பர்களே, இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோயில் இருக்குது, வைத்தீஸ்வரன் கோயில். இங்க பாத்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா வீடு இல்லாம பாத்தீங்கன்னா மழை புயல்லாம் வந்துன்னா அப்படியே கோயில் உள்ள வந்து அடைக்கலமா இருந்தாங்க. அதனால அங்கேயே தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போறோம். சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடுக்கு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தான் இப்போ நம்ம வந்து கொடுக்க போறோம் சாப்பாடு. இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம கோயிலே தான் அவங்க இருக்கிறாங்க. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாரு தம்பி,
மாஸ்க் போட்டு
நல்லா போடுங்க.
மாஸ்க் கொடுங்க, எல்லாரும் போட்டுக்கிட்டோம்.
இந்தாங்க
மாஸ்க் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
குடும்பம் நிக்காதீங்க, அப்படி குடும்பம் நிக்காதீங்க.
இந்தாங்க குடிங்க.
நான் எடுத்துறேன், இங்கே இருக்கு.
ஆமா ஆ போதும் தண்ணி தான்.
திரும்பி திரும்பி தம்பி இங்கே கொடுப்பா. ஏன் பயப்படுறீங்க? என்ன பூச்சாண்டியா நாங்க?
இல்லை இல்லை, பொறுமையாக வந்து வாங்கிட்டு போங்க. என்ன அவசரம்?
அவ்வளோதான். தண்ணி தண்ணி கொடுவாம்மா.
ம்
கொடுங்க.
மாஸ்க்லாம் அங்கே வாங்கிட்டீங்களா? போட்டீங்களா?
ஹாஸ்டலில் போட்டிங்களா எல்லாரும்?
அவங்கள வர சொல்லி வாங்கிக்கோங்க.
இந்த ஃபஸ்ட்டு பிடிங்க. நாங்கள் இது முதல்ல போடுங்க.
இதை போட்டுங்க, இது மாதிரி மூஞ்சில போட்டுங்க.
ம்
இல்லை சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ சாப்பாடு ஆ தண்ணி இருக்கு குடிங்க.
தண்ணி இருக்குது, குடிச்சிங்க.
ஓகேவா?
ஐயா இல்லை சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
ஐயா சாப்பாடு சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி,
தண்ணி, மாஸ்க் இருந்தாங்க,
மாஸ்க் கொடுங்கடா, மாஸ்க் கொடுங்கடா.
மாஸ்க்
மாஸ்க் இருந்தாங்க ஐயா.
மாஸ்க் போடுங்க.
இருங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க,
நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க.
குட்டி நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கு தர்மம் பண்றவங்க நல்லா இருக்கணும். கடவுளே நல்லா இருந்து எங்களுக்கு 10 ரூபா சோறு கொடுத்தா போதேப்பா. ஏதோ தின்னிக்கிட்டு நாங்கள் வளர்றோம். நாங்கள் மழையை
சரிங்கம்மா, அதே எடுத்துகிட்டு வரேன். இங்கே இருங்க, இருங்கம்மா, அதை எடுத்துகிட்டு வரேன்.
காற்றுல நாங்கள் கடுக்குறோம். பிள்ளைங்குட்டி வாங்கிட்டு இங்கே பாருங்க சாமி, சின்ன சின்ன பிள்ளைங்க இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன சின்ன பிள்ளை வாங்கிட்டு கிடக்குறோம் சாமி. 4 நாளாக 3 நாளாக மழையில கிடக்குறோம். எவனாச்சும் சோறு கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறோம்.
வீடு இல்லையா உங்களுக்கு?
வீடு வாசல் ஒன்றும் இல்லைங்க.
இங்கே தான் சாமி சாப்பிட்றீங்களா?
எங்கள் 2 தலைமுறை இங்கே தான் கிடக்குறோம். ஒரு வீடு இல்லை, ஒரு வாசலும் இல்லை.
ஒரு ரெண்டு தரம்
எங்களுக்கு யாரும் வந்து எந்த கவர்மெண்ட்லும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் கவர்மெண்ட்டில் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கோரிக்கை ஏதாவது வைக்க வேண்டியது என்ன?
கோரிக்கை சொன்னோம் நாங்கள், கோரிக்கை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏதாவது கவர்மெண்ட்டில் இடம் கொடுப்பாங்கல்ல?
எங்கே எங்கே கொடுக்குறான்? ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஐயோ, துணியெல்லாம் இங்கே தான் இருக்குது போல். துணியெல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கீங்க.
இங்கே தான் கிடக்குறோம் சாமி, இங்கே தான் கிடக்குறோம் சாமி.
ஓகே ஓகே. ஏய் கொடுங்கடா, சாப்பாடு கொடுங்கடா. மாஸ்க் கொடுடா, மாஸ்க் கொடுடா,
ஆ மாஸ்க் மாஸ்க் பிடிங்க.
மாஸ்க் கொடு, மாஸ்க் கொடு, இந்த மாஸ்க் கொடு,
உங்களுக்கு மாஸ்க்கு.
மாஸ்க் கொடுங்க.
தண்ணி இருங்க இருங்க, அங்கே வாங்க.
சாமியே நீங்கள் நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. நீங்கள்
இந்தாங்க
எங்க உங்களுக்கு மாஸ்க்கு
சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அது போதும் உங்களுக்கு.
மாஸ்க்கு, தண்ணி தண்ணி கொடுங்க. இந்தாங்க சாப்பாடு.
தண்ணி.
நாங்கள் வந்து 2 தலைமாருக்கு இங்கேயே கிடக்குறோம். வைத்தீஸ்வரன் கோயிலில் நாங்கள் நரிக்கொருவர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கீங்க, பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கீங்க. ம்,
நரிக்கொருவர் முன்னாடி வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, அப்பலேருந்து நாங்கள் இருக்கிறோம், இங்கே தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு வீடு வாசல் இல்லைப்பா எங்களுக்கு.
பஸ் ஆதார் கார்டு அந்த மாதிரி
ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் அட்டை இருக்குது, எல்லாம் இருக்குது.
அதுக்கெலாம் அட்ரஸ் எது கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் வந்து மாயிரம் அட்ரஸ் இருக்குது எங்கள் கிட்ட. ஆனால் வீடு வாசல் இல்லைப்பா எங்களுக்கு, ஒரு இடம் கூட இல்லை, படுக்கிறது இடம் கூட இல்லை. காற்று அடிச்சாலும் மழை அடிச்சாலும் ஒன்றும் அடிச்சாலும் இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்தி கிடக்குறோம். நாங்கள் சோறு தண்ணி இல்லாத கூட ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம்.
அப்படிங்களா? சரிங்க.
ஆனால் யாருக்கிட்ட போய் பிச்சை இறங்கி நாங்கள் திங்க மாட்டேங்கிறோம். அப்படியே தான் படுத்தி கிடப்போம். யாரும் நம்பி இந்த மாதிரி கொண்டாந்து கொடுத்தா நாங்கள் சாப்பிட்றோம், இல்லைன்னா அதுவும் இல்லை.
மாஸ்க் இங்க வா.
தம்பி தம்பி, தண்ணி தண்ணி இந்தா மாஸ்க் தம்பி தண்ணி.
தண்ணி மாஸ்க் போட்டுக்க.
இல்ல
போடு போடு. கண்ணு மூடி.
மாஸ்க் போட்டுடுறா.
மூக்குல அது பெருசா இருக்கு மாஸ்க்.
டேய் மூஞ்ச போடுறான்டா காசு.
இவனுக்கு ஒண்ணு வேணுமா தம்பி?
தண்ணி தான்.
இவனுக்கு ஒண்ணு வேணும், இவனுக்கு ஒண்ணு.
மாஸ்கா? நண்பர்களே, இங்க பாத்தீங்கன்னா இந்த வைத்தீஸ்வரன் கோயில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க. அங்கதான் அவங்க வந்து தங்கி இருக்கிறாங்க. மழை அடிச்சாலும் புயல் அடிச்சாலும் இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. ஒரு குளிர்னா கூட போத்திக்கிறதுக்கு போர்வை கீர்வை எதுவுமே கிடையாது. இவங்க அந்த வளையல் மணி இந்த மாதிரி இருக்கிறத 1-2 வித்து அதை கிடைக்கிற காசை வச்சு ஏதோ சாப்பிட்றாங்க. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு வறுமையில இருக்கிறாங்க.
கிலோ அரிசி கூட கொடுக்கல,
என்ன
இந்த தண்ணி சாப்பாடு,
ஒரு கிலோ அரிசி கூட எங்களுக்கு கொடுக்கல அப்பா. ஒரு கிலோ அரிசி கூட எங்களுக்கு
இந்த தண்ணி அவங்களுக்கு கொடுக்குறியா?
தண்ணி பிடி.
இந்த
நீங்க இவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலியாங்க?
எல்லாம் ஒரே ஃபேமிலி தான்.
அப்படியா? ஒரே ஃபேமிலியா?
இந்தாங்க தண்ணி தண்ணி கொடுங்க அம்மா, தண்ணி கொடுங்க.
குர்ரா குர்ரா எல்லாரும் குர்ரா. ஏய் இவங்களுக்கு குர்ரா, இவங்களுக்கு குர்ரா, இந்த அண்ணனுக்கு குர்ரா.
வேண்டாப்பா.
பாட்டி குடு.
தண்ணி வாங்கிங்க பாட்டி, மாஸ்க் வாங்கிங்க.
தண்ணி வாங்கிங்க, தண்ணி அப்படி போய் வாங்கிங்க.
இந்தாங்கண்ணே.
வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா, வாங்கிக்க. அப்ப தம்பி கொடுப்பா.
டேய் சாப்பிடு.
தர்மகர்த்தா கொடுக்குறாங்க.
அங்கே ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்க, வீட்டை விட்டு அனுப்பி விட்டாங்களா, அது மட்டும் உட்காந்துருக்காங்க.
தர்மகர்த்தா நல்லா இருக்கணும், புள்ளங்குட்டி நல்லா இருக்கணும். எங்க
குர்ரா குர்ரா, இன்னொன்று குர்ரா. உங்களுக்கு சாப்பாடு தானே கொடு.
இந்தாங்க இந்தாங்க,
ஆ குர்ரா குர்ரா.
என்ன உங்களுக்கு?
மாஸ்க் போட்டுங்க.
மாஸ்க் போட்டுங்க, கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். ஏய் ஐயா குர்ரா, ஐயா குர்ரா.
ஐயா உங்களுக்கு என்னங்க ஐயா ஃபர்ஸ்ட் இது போடுங்க
இந்தாங்க, மாஸ்க் போட்டுங்க.
மாஸ்க் போடுற, மாஸ்க் போட்டு விட்றா, போட்டு விட்றா மாஸ்க்கை.
போடுங்க.
தண்ணி இருங்க இருங்க போட்டு விடுங்க.
ஆ போடுங்க. இருங்க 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 ஏன் ஏங்க அவசரப்படுறீங்க? இருங்க ஐயா.
டேய் மாஸ்க்கை போட சொன்னா கொண்டுடுவாங்க போலையா.
வா வா வாங்கி வாங்கிக்க, மாஸ்க் வாங்கி போட்டுக்க.
ஏ அத்தி சார், அது
இருங்க இருங்க, அது இன்னொரு மாஸ்க் வாங்கிங்க.
அவர் ஒரு வாய் முடியாது,
தண்ணி தண்ணி கொடும்மா.
வாய் முடியாது.
இருங்க, தண்ணி வாட்டர் மாஸ்க்
ஐயா உங்களுக்கு தண்ணி
இந்தாங்க இந்தாங்க, தண்ணி கொடும்மா, தண்ணி.
இல்ல இத்தனை பேர் இருக்கிறாங்களே, இதெல்லாம் என்ன இத்தனை பேர் இருக்கிறீங்களே.
என்ன
ரெண்டு தலைமுறை இங்கதான் கிடக்குறாங்க. இந்த நரி கோருவாரல்ல இவனுக்கு சொன்னீங்க
சொல்லியாச்சியா? என்ன சொல்ற? மாசம் மாசம்
ஏய் அப்படியே அவங்க கை பிடிச்சி போட்டுருங்க.
நடக்கவும் முடியல.
இந்தாங்க
ஏம்மா அதுக்கு அழிச்சிட்டு வந்தேப்பா?
சாப்பிடுங்க.
அங்கே இருக்கட்டும்.
அந்த ஐயாவுக்கு
இது பரவாயில்ல,
ஏன்டா ரப்பர் பேண்டு?
எப்பா 4 நாள் மழையில கிடந்தோம், ஒரு கம்பளம் ஒன்றுமே சோறு கொண்டு வந்து கொடுக்கல.
4 நாள் மழையில கடந்து யாரும் எதுவும் கொடுக்கலையாங்க.
என்ன சொல்றீங்க? ஐயோ தெரிஞ்சுதான் நாங்கள் இந்த பக்கம் வந்து கொடுத்துருப்போமே.
அப்படியே கிடந்தப்பா. ஒரு நாள் சோறு இந்த பிள்ளைங்க எல்லாம் பசியும் பட்டினியோட நாங்கள் கிடந்தோம்.
உங்களுக்கு வந்து சாப்பாடே கிடைக்கிறது இல்லை, ஒழுங்காக கிடைக்கிறது இல்லையா? கவலைப்படாதீங்க, உங்களுக்காக உதவி கண்டிப்பாக செய்வாங்க.
ஒண்ணுமே இல்லைப்பா. ரேஷன் அரிசி யார் யாருக்கிட்ட பிச்சை இருந்து எடுத்தாலும் ஆனா வெறும் கிடைக்கல.
வீடியோ
இங்க ஆக்குனா எங்க ஆக்குவாப்பா? இங்க பாருப்பா, எங்க ஆக்குறது? வீடு வாசலா இருக்குது நம்மளுக்கு ஆக்குறது.
இந்தாங்க.
சரி இருங்க,
மாஸ்க் போடுங்க.
தெளிவா இருக்கு.
கண்ணையா மூடுவாங்க.
இருங்க இருங்க, கீழே இழுத்து போட்டுங்க. இருங்க, காது உள்ள போடணும்.
பார்த்து பார்த்து பாட்டி
காது கைட்டிட்டு போட்டாதான் போடணும்.
போட்டுவிட்றா போட்டுவிட்றா, பாட்டிக்கு போட்டுவிட்றா.
அது காதுக்கு வெளியில போடுறாங்களே.
பாட்டி மூக்குக்கு
இருங்க இருங்க.
பாட்டி இருங்க இருங்க.
வாய்க்கு தான் பாட்டி போடணும்.
இப்போ போடுங்க பாட்டியா.
கண்ணுக்கெல்லாம் போடுது பாட்டி.
இப்போ இழுத்து காது கீழே போடுங்க. இருங்க இருங்க, கீழே இழுதுங்க, கீழே இழுத்து.
ஆ
இரு இருமா. இப்போ போடு.
இந்தாங்க பாட்டி. என்ன ஃபஸ்ட்டு புடிங்க.
இந்த
மாஸ்க் போடுங்க.
மாஸ்க் போட்டுங்க.
போட்டிக்காங்க போட்டிக்காங்க போட்டிக்காங்க.
ஏய் உங்களுக்கு குடுறா இந்த காக்கா.
போடுங்க, மாஸ்க் போடுங்க.
இந்த ஊரே சுத்தம் பண்றவங்க இவங்க எல்லாம்.
இந்தாங்கக்கா
என்னங்க
ஊரே சுத்தம் பண்றவங்க முனிசிபாலிட்டி வேலை.
இது அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? என்ன இதுண்ணா?
வேலைக்கு போயிட்டு வந்தேன் சார்.
மழையில கடந்துட்டு போட்டோ எடுத்துக்காங்க.
அப்படியா?
சாப்பிடுங்க. மாஸ்க் போட்டுங்க, கையில வச்சிருக்கீங்க.
நான் போட போகிறேன்.
போடுங்க போடுங்க போடுங்க.
கொடுத்தீங்க, இதை எங்கிட்டையும் மாஸ்க் இருக்கு, நீங்கள் கொடுத்து வச்சிருக்கேன்.
மாஸ்கை ஃபஸ்ட்டு போடுங்க.
வெளில போகும்போது போட்டுங்க.
Thanks sir. பார்த்தீங்களா?
ம்.
வாத்தகர் சிவாஜி வாத்தகர் வெற்றி வாத்தகர்.
ஏய் தம்பி சாப்பிட்றியா போயிட்டு?
ஆ போல்
ஆ
இருங்க இருங்க, ஒன்னே ஒன்று இருக்குங்க.
ஆ ஆ போல் ஆ போல்.
ஆ தம்பி அழகா இருக்கான் ரொம்ப.
இங்கே குட்டி போகிறது சாப்பாடு நாங்கள் திங்கிறோம், நாங்கள் சாப்பிடுவோம்.
மாமா அதோ ஒருத்தவங்க இருக்காங்க. இந்தாங்கக்கா, ஒன்று தாக்கா இருக்கு கடைசி. வச்சுங்கக்கா.
யாரும் எங்களுக்கு வந்து யாரும் வந்து எங்களுக்கு சோறு கொடுக்கல.
மாஸ்க் போட்டுங்க, பாப்பாக்கும் போட்டு விடுங்க, நீங்களும் போட்டுங்க. இன்னொரு மாஸ்க் இருந்தா கொடுங்க.
மாஸ்க் அவ்வளோதான் காலி.
அவ்வளோதானா? சரி. ஒரு வழியா நம்ம எடுத்து வந்த 60 பார்சல், 60க்கு மேலேயே நம்ம எடுத்து வந்தோம். எல்லா பார்சலும் நம்ம வந்து கொடுத்தாச்சு. அங்கே பாதி பேருக்கு கொடுத்தோம். இங்கே வந்து இங்கே நம்ம வந்து முதல்ல பார்க்கும்போதே இங்கே யாருமே இல்லை. இப்போ யாருமே இல்லைன்னு நினச்சி நாங்கள் போயிட்டோம். கடைசியில் பார்த்தா எல்லாம் படுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இதை சாப்பாடு ஆக்கல. இந்த சின்ன குழந்தை பாருங்க, சாப்பிடாமலே படுத்திருக்கான் பசியோட. இப்போ வந்து பார்த்தோன்னே தான் சாப்பாடு சரின்னு கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்க சாப்பிட்றாங்க சின்ன குழந்தைலாம். அவ்வளோ வந்து இவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான், இது வந்து பஸ் ஸ்டாண்டு தான், ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டு தாங்க, இங்கே தாங்க இருக்கிறாங்க. சாப்பாடு ஆக்குறதா இருந்தால் கூட இந்த கல்லில் வச்சு ஆக்கிட்டு இந்த வெறும் வச்சு சமைக்கிறாங்க. அதுவும் அவங்கள்ட்ட இருந்தால் தான் ஆக்குறாங்க, இல்லைன்னா அது கூட ஆக்குறது இல்லை, பட்னியாக தான் இருக்கிறாங்க. இப்போ கூட மழையில கூட இங்கே தான் இருந்திருக்காங்க. புயலும் மழையும் அடிச்சு ஒரு குளிருக்கு ஒரு போர்வை கூட இல்லாமல் இதே இடத்துல தான் இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்கள் நம்பர் இல்லைன்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களை உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வர நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வந்து உதவி செஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க அவங்களுக்கு தான் போய் சேரும். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உணவளித்தது பார்த்தீங்கன்னா துபாயில இருந்து அரவிந்த் மற்றும் பாரதி இவங்க இருக்காங்க. அந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அக்கா வந்து அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும்னு சொல்கிறாங்க.
அவங்க நல்லா இருக்கணும்ப்பா. 100 அவங்க பிள்ளைங்குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். நாங்கள்லாம் பஸ் ஸ்டாண்டில் கிடக்குறோம், சோறு இல்லாத தண்ணி இல்லாத பிள்ளைங்களுக்கு ஒரு போர்வே இல்லாத கிடக்குறோம் நாங்கள்லாம். அவர் வந்தாங்கன்னு சொல்லி 2 வாட்டி சோறு கொடுத்தாங்க, ஏதோ திங்கிறோம். அவங்க அவங்க சார்பால் நாங்கள் ஒரு திங்கிறோம், பசியோடு திங்கிறோம். இன்னும் யார் கொண்டு எது கொடுக்க போகிறாங்களோ எங்களுக்கு தெரியல.
கவலைப்படாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வோம்.
நாங்கள் வருவோம்க்கா, எப்போ நாங்கள் வரும்போதெல்லாம் சாப்பாடு கொடுக்குறோம். அந்த அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பிள்ளைங்குட்டி வாங்கிட்டு 2 தலைமாருக்கு இங்கே பஸ் ஸ்டாண்டில் தான் நாங்கள் கிடக்குறோம். அப்பா ஒரு வீடு வாசல் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்கள் இங்கே தான் பத்தி கிடக்குறோம். இருந்தால் தான் நாங்கள் திங்கிறோம், இல்லைன்னா இல்லை. ஏதோ எங்கள் கையில் கிடைக்கிறது ரேஷன் அரிசியோ அங்கே அங்கே பிச்சை எடுத்துகிட்டு வரோம். இந்த மாதிரி வேர்வு அதில் போட்டு ஆக்குறோம், திங்கிறோம், அவ்வளோதான்.
அதுவும் மழை காலத்துலலாம் ரொம்ப கஷ்டம் வெறுவுலாம் இல்லை.
அப்புறம் என்ன பண்ணுறோம், மழை காலத்தில் ஒன்றும் கிடைக்கிறது இல்லை,
ஆமாம் வெறுவு, ஏன்னா வெறுவு நீங்களே இங்கே இருந்து கஷ்டப்பட்டு காட்டிலேருந்து பொறுக்கிட்டு வருவீங்க.
ஒன்றும் கிடையாதுப்பா. ஏதோ ஆக்கி திங்கிறதோ கிடக்குறோம்ப்பா நாங்கள்.
ம் சரிங்க சரிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவி கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ம்.
நண்பர்களே, அந்த அண்ணனுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். உணவளித்து உதவி செஞ்ச அரவிந்த் மற்றும் பாரதி அவர்கள் அப்புறம் மற்றும் அவர் குடும்பத்தினருக்கு வில்லேஜ் ஃபுட் சஃபாரி டீம் சார்பாக மிகப்பெரிய நன்றியை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன்.
நன்றிண்ணா.
உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிண்ணா.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
இந்த புண்ணியெல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும், உங்க குடும்பத்துக்கு தான் சேரும்ண்ணா.